வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டையில் பெயரை உறுதி செய்யாவிட்டால் பெயர் நீக்கம். நியாய விலைக்கடை பணியாளர்கள் எச்சரிக்கையால் மக்கள் அதிர்ச்சி. முழு விவரத்தை பார்க்குறதுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் வீடியோ கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் பயோமெட்ரிக் கருவியில் விரல் ரேகையை உறுதி செய்யாவிட்டால் இந்த மாதத்துடன் அட்டையிலிருந்து பெயர் நீக்கப்படும் என நியாய விலைக்கடை பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். தேர்வுக்கு தயாராகி வரும் மாணவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த அட்டைதாரர்களிடையே விடுக்கப்படும் இதுபோன்ற எச்சரிக்கையால் அவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் இரண்டு புள்ளி இருபது கோடிக்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் புழக்கத்தில் உள்ளன. இதில் முன்னுரிமை குடும்ப அட்டைகள், முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள் என வெவ்வேறு பிரிவுகளில் அட்டைதாரர்கள் பிரிக்கப்பட்டுள்ளனர். பயோமெட்ரிக் கருவி நியாய விலைக் கடை பொருட்கள் உரிய பயனாளிகளுக்கு சென்று சேர்வதை உறுதி செய்ய பயோமெட்ரிக் கருவிகள் பயன்பாட்டில் உள்ளன. குடும்ப அட்டையில் பெயர் உள்ளவர்கள் மட்டுமே நியாய விலைக் கடைகளுக்கு சென்று விரல் ரேகையை பதிவிட்டு பொருட்களை வாங்கும் நடைமுறை வந்து அமலில் இருக்குது. இந்த நிலையில் குடும்ப அட்டையில் உள்ளவர்களின் பெயர்களை உறுதி செய்யும் நடைமுறை சில மாதங்களுக்கு முன்பு கொண்டு வரப்பட்டது. அதாவது அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் நியாய விலைக் கடைகளுக்கு வந்து விரல் ரேகை பதிவு செய்து அட்டையில் பெயர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இது சர்ச்சையான நிலையில் அந்த நடைமுறை தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பிப்ரவரி மாத தொடக்கத்தில் இருந்து மீண்டும் அந்த நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சென்னை உட்பட பல்வேறு ஊர்களில் உள்ள நியாய விலைக் கடைகளில் இந்த நடைமுறை வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து ரேஷன் கடை ஊழியர்கள் சிலர் கூறியதாவது, வங்கிகளில் வாடிக்கையாளர்களின் விவரத்தை உறுதி செய்ய தனி படிவம் அளிக்கப்படும், விவரம் பெறப்படும். அதுபோன்ற நடைமுறையே நியாய விலைக் கடைகளிலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நியாய விலைக் கடைகளிலும் உள்ள ஒட்டுமொத்த அட்டைதாரர்களின் பெயர், அட்டை எண் உள்ளிட்ட விவரம் வெள்ளைத்தாளில் அச்சிடப்பட்டு ஒவ்வொரு கடைக்கும் தரப்பட்டுள்ளது. இதை உறுதி செய்து அளிக்கும்படி உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அதன்படி இந்த மாதத்தில் பொருட்கள் வாங்க வரும் அட்டைதாரர்களிடம் அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் தங்களது விரல் ரேகையை வந்து பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். கல்லூரி, பள்ளிகளில் தற்போது தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. பிளஸ் டூ மாணவர்கள் தங்களது உயர் படிப்புக்கான தேர்வுகளுக்காக வெளியூர்களில் தங்கி படித்து வருவது குறிப்பிடத்தக்கது. எனவே இது நியாயமான செயல் இல்லை என்று குடும்ப அட்டைதாரர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது.